வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது புகழாகும். முன்னூர் வாழியனுடைய பெண்ணாகும். தனத்தன தனான தனத்தன தனத்தன தனான தனத்தன தனத்தன தனான தனத்தனம் தனதான. உரித்திடு பலாக நீர்ச்சுவை எதற்கு மிகவாக தனிச்சுவை உதிக்கிற சொலால் சொல் உரைக்கிற விதமேதன். உணர்ச்சிவசமேவ உதட்டையும் நினைத்த வடிவோடு தனத்தையும் உதட்டொடு தடாக கடித்திட மடவார்கள். விரித்த ஒரு பாயில் படுத்துடல் சுகத்தினை விடாமல் எடுத்து மெய் விருப்புடன் மொய் சேயர் பிறக்கவும் இதனாலின். வினைப்பிணியிலாது தவத்தொடு திருப்புகழ் சொல் போல அருட்புகழ் விளக்கமுடனேயும் இயற்றிய அருள்வாயே. விளக்கமுடனேயும் இயற்றிட அருள்வாயே. நரித்திரள் எல்லாமும் அகத்தினில் பரித்திரளுமாக படைத்தொரு நலத்துமணி வாசகர் கருள் உறவே செய். நயத்து திருவாசக முத்தமிழ் நயத்து திருவாசக முத்தமிழ் அளித்த அரணோடு முதற்பொருள் நடத்தியுரையாட தமிழ் தெரி அறிவோனே. சரித்திரமுமான சிறப்புடை மகத்துவமான மதிப்புடை தழைத்துள முன்னூர்கள் உதித்தெழு வடிவேலா. தனித்திறனுமோடு சமச்செய சுரக்குடியும் ஆள சுரச்சிறை தனைத்தயவும் மேவி திறக்கிற பெருமாளே முருகா. முத்தமிழ் தலைவா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா. இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே வா முருகா, அருள் தா முருகா. ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா.